மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம். என்னுடைய நல்வாழ்த்துக்களை சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்தேன். நான் முதல் நாள் ஒரு கடை திறக்கும் பொழுது எனக்கு நான் நினைக்கிறேன் இதுதான் முதல் முறையாக ஒரு கடை திறக்கும் பொழுது உள்ளே வந்தது அனுபவமே இத்தனை வயதுக்கு அப்புறம் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. குமாரராஜா அவர்களுக்கு மனமார்ந்த மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஃபேஷன் வேர்ல்ட் உண்மையாகவே ஃபேஷன் வேர்ல்டு மாதிரி தான் இருக்குது. கண்ணுக்கு நிறைவாக இருக்குது. மிகவும் சந்தோஷமாக இருக்குது. ஒரு நபர் பார்க்க பார்க்க வளர்ந்து வரும்பொழுது நம் உயரம் இருக்கும்பொழுது சமயமாக பார்க்கலாம். நம்மளை தாண்டி மேலே போகும்போது அண்ணாந்து பார்க்குறது, அதுவும் அடுத்த தலைமுறை அண்ணாந்து பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப நூதனமான ஒரு அனுபவம், மிகவும் பெரிய சந்தோஷமான விஷயம். இளைய இந்தியாவை தான் நான் அவரை நான் பார்க்குறேன். இப்படி தான் இந்தியா ஒவ்வொரு நபரும் மேலே வருவாங்க. இன்னும் பத்து வருடத்திற்குள்ளே உலகமே அண்ணாந்து பார்க்குற உயரத்துக்கு இந்தியா போயிடும். அதனுடைய ஒரு படிக்கட்டில் இப்போ நிற்கிற மாதிரி இருக்குது. எனக்கு குமார் ராஜாவிற்கு எனது மனதார நெகிழ்ந்த மனதோடு மகிழ்ந்த மனதோடு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்கிறேன். ஒரு முறை இல்லை, ஓராயிரம் முறையில், ஒரு கோடி முறை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.